விளங்குன மாதிரி தான் போங்க நண்பர்களே. எனக்கு என்னமோ முத்துக்குமரன் சாரி கேட்டே ஒரு மாதிரி ஆயிரவான்னு தோணுது ப்ரோ. நேத்துல இருந்து எனக்கு என்னமோ ரெண்டாயிரம் தடவை சாரி கேட்டிருப்பான் ப்ரோ. சாரி கேட்டுக்கிட்டே இருக்கான். சாரி சாரி சாரி, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருக்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இப்படி நடக்காது, என்ன ஒரு தடவை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு காலையில பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் போராட்டமே நடத்திட்டான். சாப்பாடு எடுத்துட்டு வந்து தான் முன்னாடி சாப்பாடை வச்சுட்டு எனக்கு பசிக்கு, சொல்ல போனா ஒரு பிளாக் மெயில் மாதிரி தான், எனக்கு பசிக்குது பிக் பாஸ், என்னால சாப்பிட முடியலனா என்ன தயவுசெய்து மன்னிச்சிட்டேன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்காந்து பேசிட்டு இருக்கான். அதுல மன்னிப்பை மட்டும் கேட்கல, நிறைய விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கான். அது என்னென்ன விஷயங்கள்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? அது மட்டும் இல்லாம ஜாக்லினை பத்தி வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. அது ஜாக்லின் மேலேயும் தப்பு இருக்கு, ஜாக்லின் சுத்தி இருக்கவங்க மேலேயும் தப்பு இருக்கு. அது என்னன்னு சொல்லி மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்த வரைக்கும் நேத்து ஃபுல்லா சாரி கேட்டிருக்கான். அப்படி நேத்து ஃபுல்லா சாரி கேட்டிருக்கான். இன்னைக்கு காலைல எந்திரிச்சதுல இருந்து ஒவ்வொரு கேமரா பக்கத்துல போய் உட்காந்து சாரி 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 சாரின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் இந்த மைக்கெல்லாம் பாக்குறதுக்கு அந்த வெளியே ஆட்கள் உட்காந்துருப்பாங்கல்ல டீம்ல, அவங்க எல்லாம் வெறுப்பே ஆயிருப்பாங்க. எப்படி அவங்க எல்லாம் வெறுப்பா இருப்பாங்க, அந்த அளவுக்கு சாரி கேட்டுட்டு இருக்கான். காலைல என்ன பண்றா, சாப்பாடுலாம் போட்டுட்டு போயிட்டு வெளியே போய் தனியா சோஃபால உட்காந்துட்டு சாப்பாடை முன்னாடி வச்சுட்டு சும்மா ரேண்டமா பேசுறான். ஏன்னா கேமரா பார்த்து பேசவா இல்ல எப்படி பேசுன்னு தெரியல. சரி நமக்கு மைக் இருக்குல்ல, மைக்ல மட்டும் பேசுன்னு சொல்லிட்டு ரேண்டமா இப்படி உட்காந்து எனக்கு பசிக்குது பிக் பாஸ், என்னால சாப்பிட முடியல, ஆனா தயவுசெய்து நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க பிக் பாஸ், இதுக்கப்புறம் அப்படி பண்ண மாட்டேன். இந்த வீட்டுக்குள்ள முதல் நாள்ல இருந்து அந்த நூத்தி அஞ்சா நாள் வரத்துக்கு இந்த கேமை கரெக்டா போகணும், உங்களை மட்டும் எந்த ஒரு இடத்துல ஏமாத்திடக்கூடாது, உங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது, கேமை கரெக்டா ஆடணும்னு சொல்லி யோசித்து வந்தேன். ஆனா வந்த முதல் நாள்ல இருந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கரெக்டா அந்த கேமை கொண்டு போயிட்டு இருந்தேன். ஆனா நேத்து ஏதோ ஒரு செகண்ட்ல ஸ்லிப் ஆயிட்டேன் பிக் பாஸ், என்ன மன்னிச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் இப்படி நடக்காது, தயவு செய்து என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் சாப்பிடுறேன், எனக்கு பசிக்குது பிக் பாஸ், சொல்லுங்க பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு லிட்டரலி உட்காந்து பிக் பாஸ் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? ஆனா பிக் பாஸ் இதுக்கெல்லாம் இறங்கி ஒரு வரான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. இது முத்துக்குமரனுக்கே தெரியும். ஏன்னா பிக் பாஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் சொல்லிட்டு அவர் கட் பண்ணிட்டு கிளம்பிட்டாருன்னா அந்த டாபிக் அவரா எடுத்துட்டு வந்து ரிட்டர்ன் பேசுறதுக்கு யார் என்ன போய் கேட்டாலும் அந்த டாபிக்கை பத்தி பேசவே மாட்டார். ஓகேவா? அது நேத்து கூட அந்த வீட்டுல எல்லாருமே சேர்ந்து நாங்க சாப்பிட மாட்டோம், நீங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாதான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் கேட்ட அப்புறம் தான் சரி ஓகே ரொம்ப நேரம் கேட்டுட்டு இருக்காங்கல்ல சாப்பாடுக்கு பதிலா சூடு ஆறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி விட்டாங்க. அதே நினைப்புக்கு முத்துக்குமார் என்ன பண்றாருன்னா திருப்பி காலைல சாப்பாடை போட்டு முன்னாடி வச்சுட்டு பிக் பாஸ் போட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காப்ப. ஆனா பிக் பாஸ் ஒரு செகண்ட் கூட இறங்கி வரல. சரி ஓகே ப்ரோ, இந்த இடத்துல முத்துக்குமாரன் மேல அவ்வளவு தப்பு இருக்கா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தப்பு இருக்கு. இதை நம்ம ரெண்டு பாயிண்டா பார்க்கலாம் ப்ரோ. ஒரு பாயிண்ட் இவன் சைடுல இருந்து பார்க்கும்போது அது கரெக்ட், ஓகேவா? இன்னொரு பாயிண்ட் பிக் பாஸ் சைடுல இருந்து பார்க்கும்போது அது தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் சைடுல இருந்து பார்த்தது ஏன் நான் சிம்பிளா ஒன்னு சொல்லிட்டா, இந்த வீட்டுல ஒரு டாஸ்க் வைக்கிறாங்கன்னா அந்த டாஸ்க் குறைஞ்சது ஒரு கால் மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் தாண்டி போனாதான் உங்களுக்கு கண்டென்ட், ஓகேவா? கண்டிப்பா சேனல் சைடுல கண்டென்ட் இருக்கும், பார்க்க விறுவிறுப்பா இருக்கும். அப்படி நீங்க ஒரு பத்து நிமிஷம் கூட தாண்டி கொண்டு போகாம வெறும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல ஒரு டாஸ்க்கை முடிச்சீங்கன்னா அந்த டாஸ்க்கை இன்னொரு எபிசோட்ல எவ்வளவு நேரம் போட முடியும்? போடவே முடியாது. சோ அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்ப போட்டு ஒரு டாஸ்க்கை ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த டாஸ்க்ல உங்களுக்கான டஃப்பை கொடுத்து, இப்போ பிக் பாஸ் சொல்ல வர்றது என்ன தெரியுமா, நீ விட்டு கொடுத்தே தப்பு இல்ல, இவ்வளவு நாட்கள் வீட்டுக்குள்ள விட்டு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, அப்ப எதுவுமே பிக் பாஸ் எதுவுமே சொல்ல. ஆனா இப்ப சொல்றதுக்கான காரணம் ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்கோம், அந்த டாஸ்க்கை நீ விளையாடி உழைச்சி அதுல நீங்க விட்டு கொடுத்தா பரவாயில்ல. டாஸ்க்ல இறங்குன ரெண்டாம் நிமிஷமே சும்மா விட்டு கொடுத்துட்டு வரனா அந்த டாஸ்க் எதுக்கு, நான் எதுக்கு கஷ்டப்பட்டு அந்த டாஸ்க்கை வச்சிருக்கணும்னு சொல்லி தான் பிக் பாஸ் சைட்ல இருந்து யோசிக்கிறாங்க. ரெண்டாவது, முத்துக்குமரன் சைட்ல இருந்து யோசிக்கிறது என்ன தெரியுமா? அவன் யோசிக்கிறது நம்ம ஆல்ரெடி கேப்டன் ஆயிட்டோம், நம்ம திரும்பி இந்த வீட்டுல கேப்டன் ஆனா நம்மள மதிப்பான்லான்னு கேட்டா மதிக்க மாட்டானா, கண்டிப்பா நம்ம கேப்டன்சி முடிச்சு விட ட்ரை பண்ணணும். அந்த வகையில பவித்ரா இதுக்கு முன்னாடி கேப்டன் ஆனதுல பவித்ரா அந்த கேப்டன் காண்டி பயங்கரமா உழைச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாலாவது வாரம் கஷ்டப்பட்டு இந்த கேப்டன்சி டாஸ்க்குள்ள வந்திருக்காங்க. அப்படி வந்தப்போ அந்த பொண்ணுக்கு இந்த கேப்டன் கிடைச்சா நல்லா இருக்குமே, அந்த கேப்டன் பதவி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிச்சது அவனுக்கான ஒரு பெருந்தன்மை தான். ஆனா அவன் என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? கொஞ்சம் ஆடி இருக்கணும். இப்ப நிறைய பேர் சொல்றது என்ன தெரியுமா, ப்ரோ ப்ரோ முத்துக்குமரன் அப்ரிஷியேட் தானே ப்ரோ பண்ணோம், ஏன் ப்ரோ எல்லாரும் திட்டுறாங்க, அவன் ஒரு பொண்ணுக்கு அந்த கேப்டன்சி போனா நல்லா இருக்கும்னு சொல்லி விட்டு தானே ப்ரோ கொடுக்குறான், இதுல கண்டிப்பா முத்துக்குமரன் அப்ரிஷியேட் பண்ணும் ப்ரோ, ஏன் ப்ரோ திட்டுறான்னு சொல்லி எல்லாருக்கான ஒரு கொஸ்டினா இருக்குது. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம் தான். ஆனா பிக் பாஸ்க்கான வருத்தமும் கரெக்ட் தானே. பிக் பாஸ் ஒரு விஷயத்தை பண்ணி அந்த விஷயத்தை ஒரு கண்டென்ட் ஆக்கி வெளியே மக்கள் மத்தியில கொண்டு ஒரு ஆர்வமா தெரிவிக்கலாம்னு சொல்லி பார்த்தா அந்த விஷயத்தை நீங்க ரொம்ப ஆர்வமா பண்ணாம ரொம்ப ஒரு ஒரு என்டர்டெய்னிங்கா பண்ணாம எடுத்தடுப்புல தூக்கி கையில கொடுக்கீங்கன்னா அப்ப அது ஓட்டின் அடிப்படையில கொண்டு போயிருக்கலாம்ல. இப்ப சிம்பிளா சொல்ல போனா மூணு பேரை நிப்பாட்டி விட்டு இந்த மூணு பேர்ல யாருக்கு அந்த கேப்டன்சி வேணுமோ கை தூக்குங்கன்னு சொல்லிட்டு கை தூக்க விட்டு போயிருக்கலாம்ல. நியாயப்படி பார்த்தா அது அப்படிதானே நடந்திருக்கு. நீங்க நேத்து என்ன பண்ணிருக்கீங்க, அந்த கை தூக்குறதுக்கு பதிலா சிம்பிளா ஒரு பாலை கொடுத்து அந்த பாலை கோல்ல போட வச்சிருக்கீங்க, அவ்வளவுதான் டிஃபரெண்ட், அங்க வேற எதுவுமே இல்ல. அதுதான் பிக் பாஸ்க்கான வருத்தம். ஓகேவா? எல்லா டாஸ்க்கும் இப்படி ஃபேவரிசம் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா பிக் பாஸ் எதை வச்சு கண்டென்ட் எடுக்க முடியும்? அது அவருக்கான வருத்தம். இதுல நம்ம எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. மொத்தத்துல ரெண்டு சைடுமே பார்க்கும்போது ரெண்டு சைடுமே கரெக்டும் இருக்கு, தப்பு இருக்கு. அதனாலதான் பிக் பாஸ் இவ்வளவு கான்ல இருக்காரு. அந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சேதனை முடிச்சு விட்டுருவாப்ல, கண்டிப்பா சேதனை முடிச்சு விட்டுருவாப்ல. இவன் உட்கார்ந்து என்னெல்லாம் சொல்றான் தெரியுமா, எனக்கு வந்து எப்படி மன்னிப்பு கேட்கன்னு கூட தெரியல, உங்ககிட்ட வந்து நான் எப்படி மன்னிப்பு கேட்க, எதை சொல்லி மன்னிப்பு கேட்க, கேமரா முன்னாடி வந்து நின்னு எப்படி பேசி உங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க எதுவுமே எனக்கு தெரியல பிக் பாஸ், அதனாலதான் நான் இப்படி உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து ஒரு ஒரு ஹாப்பிட் இருக்கு பிக் பாஸ், நான் வந்து ஒரு நன்றி விசுவாசம் உள்ள ஒரு பையன், நான் எது நடந்தாலும் யாருக்குனாலும் எப்பவுமே ஒரு நன்றி விசுவாசமா தான் இருப்பேன். அதனால இந்த பிளாட்ஃபார்முக்கு நான் வர்றதுக்கு உதவுன சில பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிளாட்ஃபார்ம்ல நான் கேம் ஆடிட்டு இருக்கும்போது என்கரேஜ் பண்ண நீங்களும் இருக்கீங்க, உங்களுக்குலாம் நான் நன்றி விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறேன். சோ அதனால எனக்கு வந்து இந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹர்ட் பண்ணுது. ஆனா இந்த விஷயத்தை ஒரு தடவை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி கண்டிப்பா இதுக்கப்புறம் இதை பண்ண மாட்டேன் பிக் பாஸ் சொல்லிட்டு அதை ஒண்ணு சொல்லி அழுதுட்டு இருக்கான். அடுத்தது என்ன சொல்றேன்னா, பிக் பாஸ் நான் இந்த வீட்டுக்குள்ள மக்களை பத்தி யோசிக்க தான் செய்றேன், மக்கள் நம்மள ஓட்டு போட்டு எவ்வளவு தூரம் கூட்டு போவாங்க, அந்த டைட்டில் தூக்கி நம்ம கையில கொடுப்பாங்களா, ஏத்த மாதிரி நான் விளையாடுறானா அப்படிங்கறதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலுமே வீட்டுக்குள்ள இப்ப மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, பெருசா நான் அதை கெஸ் பண்ண முடியாது. இருந்தாலுமே வாரம் வாரம் நான் யாரை பத்தி அதிகமா யோசிச்சு பாக்குறேன்னா ஒண்ணு நீங்க பிக் பாஸ், ரெண்டாவது சேதனை மட்டும்தான். நீங்க ரெண்டு பேரும் தான் ஒரு குழந்தைய எப்படி ஒரு பேரண்ட்ஸ் வளர்த்துப்பாங்களோ அதே மாதிரி என்ன வளர்த்து கூட்டு போயிட்டு இருக்கீங்க. சோ நீங்க என்ன வந்து ஒரு குழந்தையா நினைச்சு என் கையை பிடிச்சு கூட்டு போயிட்டு இருக்கீங்க. சோ கையை பிடிச்சு கூட்டு போப்போ நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணனால டக்குன்னு என் கையை விட்டு போறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, தயவுசெய்து என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான். பயங்கரமா உட்கார்ந்து மன்னிப்பு கேட்டே இருக்கான். மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு அதுக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு போடுற மாதிரி சேதன் ஒரு வேலையை பாப்பாருன்னு எனக்கு தோணுது. அது ஒரு சைடு இருந்துட்டு போட்டுமே. அடுத்ததா ஜாக்லினை பத்தி பாத்தீங்கன்னா காலையில இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன். காலையில இருந்து இல்ல, ஒரு ரெண்டு நாளா ஜாக்லினை பத்தி நிறைய பேர் பின்னாடி பின்னாடி பேசிட்டு இருக்காங்க. ஜாக்லின் இப்படித்தான், ஜாக்லின் எல்லாரும் யூஸ் பண்ணுவா, அவ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஜோனுக்குள்ள கொண்டு போயிட்டு கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸையே யூஸ் பண்ணி அவளுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துப்பான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து நைட்டு கூட பார்த்துருப்பீங்க, நம்ம ரயானும் சௌந்தர்யாலாம் உட்காந்து Jacklin பத்தி நிறைய டாபிக் பேசியிருப்பாங்க. Jacklin கிட்ட நான் வெளியே போனா பேச மாட்டேன், Jacklin மாதிரி ஒரு கேரக்டர் நான் கண்டிப்பா வெளியே பழக மாட்டேன், அவ கேரக்டரும் என்னோட கேரக்டரும் வெளி உலகத்துல செட் ஆகாது, வீட்டுக்குள்ள இருக்கப்பே அந்த கேரக்டர் அப்படி செட் ஆகி ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஜோன்ல போயிட்டு இருக்குது, மத்தபடி Jacklin எனக்கும் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ரயானும் சௌந்தர்யம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அதை வச்சு Jacklin ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, என்ன பிடிக்கல, நான் யாரையா யூஸ் பண்ற மாதிரி தெரிஞ்சுன்னா என்ன டேரக்டா சொல்லிட்டு போயிடலாம்ல, அப்புறம் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஜோன்ல என் கூட நிற்கிறீங்க, என் பக்கத்துல இருந்து நிக்கிறீங்க, நான் ஏதாவது ஒண்ணு பண்ணா அதுக்கு ஓகேன்னு சொல்லி வந்து நிக்கிறீங்க, எல்லாமே பண்ணிட்டு அப்புறம் நான் தப்பு பண்றேன், நான் இந்த மாதிரி பண்றேன் அந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி என்ன போட்டு குத்துனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப நான் என்னதான் பண்ண மச்சான், நான் வந்து உங்களை யூஸ் பண்ற மாதிரி இருக்கா, அப்ப ஓப்பனா சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு Jacklin ஒரு சைடு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தா சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயானு, அன்சிதா, பவித்ரா எல்லாருமே காலில இருந்து Jacklin மட்டும் தான் பத்தி பேசிட்டு இருக்காங்க. Jacklin யூஸ் பண்றா, Jacklin யார் யார் கைத்தட்டல் வருதோ அதெல்லாம் பார்த்து அந்தந்த வாரம் அவங்க கூட ஒட்டிக்கிறா, Jacklin வந்து உண்மையான ஃப்ரெண்டு கிடையாதுன்னு சொல்லி நிறைய டாபிக் வந்துட்டு இருக்குது. பட் இந்த டாபிக்லாம் உண்மையா பொய்யான்னு கேட்டா எல்லாமே உண்மைதான், ஒரு டாபிக்கும் பொய் கிடையாது, எல்லா டாபிக்கும் உண்மைதான். வாரம் வாரம் யார் கைத்தட்டல் வருதோ அவங்கள வந்து அண்ணன் தம்பி ஃப்ரெண்டுன்னு சொல்லி அந்த ஜோனுக்குள்ள போயிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கூட இருக்க ஃப்ரெண்டே யூஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு கண்டென்ட் எடுத்துப்பாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அந்த கண்டென்ட் எடுத்துக்கிட்டாங்க, யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அவங்களும் அவங்க கூட சேர்ந்து ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கலையா, அவங்கள்ட்ட டைரக்டா சொல்லிட்டு அவங்க கூட நீங்க பேசாம சுத்தினால நான் கேட்கற கரெக்ட் தானே. இப்ப சௌந்தர்யாக்கும் ரயானுக்கும் ஜெஃப்ரிக்கும் Jacklin பெருசா பிடிக்கல, வெளியே போனா அவங்க கூட கனெக்ட் பண்ண மாட்டேன், வாங்க போங்கன்னா இருப்பேனே தவிர பெருசா கனெக்ட் ஆக மாட்டேன்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க ஏன் வீட்டுக்குள்ள பேசுறீங்க? பேசாம இருக்கலாம்ல. நான் கேட்கறதா நீங்க பேசாம இருக்கலாம். அவங்க ஃபேக்கா இருக்காங்கன்னா நீங்க மட்டும் அந்த ஃபேக்கான பர்சன் கூட சேர்ந்து பேசிக்கிட்டு அப்புறம் தனியா போய் உட்காந்து நீங்க ஒரு ஃபேக்கான ஒரு வேலையை பாக்குறீங்க, நீங்களும் பேசாம போயிருங்க. இப்ப எனக்கு ஒரே ஒரு இதான் ப்ரோ, இவங்கெல்லாம் இவ்வளவு பேசுறாங்கல்ல, இவங்க யாரும் உத்தமர்கள் கிடையாது, இவங்களும் நிறைய வேலைகளை பார்த்திருக்காங்க. அதே மாதிரி Jacklin கரெக்டா நான் சொல்ல வரல, எல்லாருமே தப்பு தான். ஆனா இவங்க மட்டும் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு எண்டு போடுற மாதிரி வீட்டுக்குள்ள பேரண்ட்ஸ் போவாங்கல்ல, அப்ப Jacklin parents உள்ள போயிட்டு சௌந்தர்யா, ஜெஃப்ரி, ரயான் இந்த மாதிரி ஆட்களை பத்தி தெளிவா ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லி உடைச்சிட்டு வந்தா நல்லா இருக்கும்னு என்னோட கருத்தா இருக்குது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படி ஒரு சம்பவம் பண்ணாதான் நல்லா இருக்கும். Jacklin தெரியும்ல யார் யார் எப்படி என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. மொத்தத்துல வீட்டுக்குள்ள போற பேரண்ட்ஸ் எல்லாமே அவங்களுக்கான பசங்களை காப்பாத்த தான் போவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க இன்னைக்கான எபிசோட எப்படி இருக்கும், உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த